நாம படிக்கணும் தான், பாஸ் ஆகணும் தான். அதுக்காக மார்க் வாங்குறதுக்கோ வேலை வாங்குறதுக்கோ மட்டும் நம்ம படிக்கக்கூடாது. அறிவை வளர்த்துக்கிறதுக்காக நம்ம படிக்கணும்.
இது நண்பன் திரைப்படத்துல நம்ம தளபதி விஜய் பேசுற வசனம். இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே நம்ம மகாகவி பாரதியார் ஆரம்ப பள்ளி பாடத்திட்டத்தை நமக்காக வகுத்து கொடுத்திருக்காரு. வணக்கம், நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், பாடலாசிரியன், தமிழாசிரியன். மாணவர்களை கோவில்கள், திருவிழாக்கள், காடுகள் இந்த மாதிரியான இடங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுடைய அறிவை வளர்க்கணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமாக கல்வி வழங்கப்படணும். கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு பட்டப்படிப்பெல்லாம் தேவையில்லை, முக்கியமாக அவங்களுக்கு தேசபக்தி இருந்தால் போதும் அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. மாணவர்களுக்கு ராஜ்ய சாஸ்திரம், பொலிட்டிக்கல் சயின்ஸ், பூகோள சாஸ்திரம், ஜாகிரபி இது கற்பிக்கப்படணும். உடற்கல்விக்கும் விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். விக்ரமாதித்யன், அசோகன், அர்ஜுனன், ராமன் போன்ற மன்னர்களுடைய வரலாறும் அவங்களுக்கு தெரியணும். இது எல்லாமே நம்முடைய தாய்மொழியில கற்பிக்கப்படணும் அப்படின்னு பாரதியார் ரொம்ப அழுத்தமாக சொல்றார். ஒரு கவிஞன் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு பள்ளிக்கூடத்துல பாடத்திட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் கவிஞன் மட்டும் கிடையாது, சகலகலா வல்லவனும் கூட.